uyir ezhuthukal. அ அம்மா, அ அணில், அ அம்பு, அ அன்னம், ஆ ஆடு, ஆ ஆந்தை, ஆ ஆலமரம், ஆ ஆமை, இ இலை, இ இறகு, இ இஞ்சி, இ இட்லி, ஈ ஈ ஈ ஈச்சமரம், ஈ ஈசல், உலக உருண்டை, உடுக்கை, உதடு, ஊஞ்சல், ஊதல், ஊசி, எலி, எருமை, எறும்பு, ஏணி, ஏர், ஏரி, ஐந்து, ஐவர், 50, ஐவிரல், ஒட்டகம், ஒட்டகச் சிவிங்கி. ஓ ஒன்று. ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓநாய். ஓ ஓடம். ஓ ஓவியம். ஔ ஔவையார். ஔ ஔடதம். எஃகு.